வெண்ணிலா Kaveri யை புரிஞ்சுக்கிட்டு Vijay யை விட்டு விலகுனா நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. வெண்ணிலாவும் Kaveri யும் ஹாஸ்பிட்டலில் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது வெண்ணிலா இருந்துக்கிட்டு, Kaveri இதுக்கு முன்னாடி நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணியிருக்க, ஆனால் அதை நீ நடத்தி காமிக்கவே இல்லை, இது மட்டும் எப்படி என்னால் நம்ப முடியும் நீ நினைக்கிற? நீ வந்து எப்போ என்கிட்ட பேசினாலும் Vijay Vijay ன்னு சொல்லிட்டு 100 தடவை சொல்லிடுற, ஆனால் உன்னால் எப்படி Vijay விட்டு விலக முடியும்? Kaveri இருந்துக்கிட்டு, வெண்ணிலா நான் சொல்கிறது எல்லாமே உண்மை, என்னை நம்பு, நான் உன்கிட்ட சத்தியம்லாம் பண்ணியிருக்கல அப்படின்னு சொல்லும்போது வெண்ணிலா இருந்துக்கிட்டு என்னாலலாம் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. Kaveri உடனே வெண்ணிலா கையை பிடிச்சி வயிற்றுல கொண்டு வந்து வைக்கிறாங்க. இங்க பாரு வெண்ணிலா, என் குழந்தை மேல சத்தியமா நான் சொல்றேன், நீ மட்டும் உண்மை சொல்லிட்ட அப்படின்னா கண்டிப்பா நான் Vijay விட்டு விலகிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் வெண்ணிலாவுக்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. மனசுக்குள்ளேயே என்னது Kaveri கன்சீவா இருக்காளா, இவ்வளோ நாளா நம்மளுக்கு தெரியாமையே போயிடுச்சு. வெண்ணிலா இருந்துகிட்டு, இங்க பாரு Kaveri, நீ வேற கன்சீவா இருக்க, அப்புறம் நான் உண்மையெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் நான் Vijay விட்டு விலக மாட்டேன்னு நீ சொன்ன, அவ்வளோதான் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது Kaveri இருந்துகிட்டு, கண்டிப்பா நான் சொல்ல மாட்டேன், Vijay விட்டு கண்டிப்பா நான் விலக தான் போறேன். இதை கேட்டதும் வெண்ணிலாவுக்கு வந்து பயங்கர சந்தோஷம். அப்பாடா எப்படியாவது Vijay நம்மளுக்கு கிடைச்சா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. நர்ஸ் அந்த டைம்ல வந்துட்டு, மேடம் மேடம் கொஞ்சம் சீக்கிரமா வரீங்களா, டாக்டர் வேற ரவுண்ட்ஸ் வராங்க, நீங்க இங்க நிக்கிறது பாத்தீங்க என்னை தான் திட்டுவாங்க. Kaveri அங்கிருந்து கிளம்பும் போது, ப்ளீஸ் வெண்ணிலா எனக்காக உண்மை மட்டும் சொல்லிடு, எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு Kaveri அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. Kaveri வந்து வெளியில போனதுக்கு அப்புறம் குமரனுக்கு ஃபோன் பண்ணிட்டு, மாமா நான் இப்பதான் வெண்ணிலாவை பார்த்து பேசிட்டே வந்தேன், வெண்ணிலா வந்து கண் முழிச்சிட்டாங்க மாமா, நல்லா தான் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டதும் குமரனுக்கு வந்து பயங்கர சந்தோஷம். மாமா நீங்க அங்க போனீங்களே என்னாச்சு, கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குமரன் இருந்துகிட்டு, அதுதான் Kaveri நானும் தேடிட்டு இருக்கேன், கண்டே பிடிக்க முடியல. சரிங்க மாமா நீங்க வீட்டுக்கு வாங்க, எதுவா இருந்தாலும் இங்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது குமரன் இருந்துகிட்டு, இல்ல நான் கண்டுபிடிச்சிட்டு தான் இங்க இருந்து ஊருக்கே வரலான்னு பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Kaveri இருந்துகிட்டு, மாமா அதான் வெண்ணிலாவே கண் முழிச்சிட்டால, கண்டிப்பா கோர்ட்ல வெண்ணிலா வந்து என்ன நடந்ததோ உண்மை சொல்லதான் போறா, ஏன்னா அந்த பசுபதி தானே எல்லா வேலையும் பார்த்துருக்காங்க, அவளுக்கு அடி தானே பட்டிருக்கு, அதனால அவ பொய் சொல்ல மாட்டாங்க மாமா, நீங்க வாங்க எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம். பசுபதி ஆளுங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல நின்று வெண்ணிலாவையே வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அவங்க வந்து பசுபதிக்கு ஃபோன் பண்ணிட்டு, சார் இப்பதான் சார் Kaveri வந்து வெண்ணிலாவை மீட் பண்ணிட்டு போனாங்க சார். அச்சச்சோ, அப்போ உண்மையெல்லாம் வெண்ணிலா சொல்லியிருப்பா, அப்ப Kaveri க்கு என்ன நடந்ததுன்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், இப்போ என்ன பண்றது அப்படின்ற மாதிரி யோசிச்சுருக்கும் போது பசுபதி வந்து, எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு, அந்த வெண்ணிலாவை உயிரோடையே விடாதீங்க, அங்கேயே கொண்டு போட்டுருங்க. சார் சார் என்னங்க சார் சொல்றீங்க, நீங்க வாட்ச் பண்ணிட்டு வாங்கன்னு மட்டும் தானே சொன்னீங்க, இப்போ கொலைலாம் பண்ண சொல்கிறீங்க, எங்களால் எப்படி சார் முடியும் அப்படின்னு சொன்னதும் பசுபதி இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கடா, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வேலை செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் கேட்குற பணத்தை நான் உடனே கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னதும் ரெண்டு பேருமே யோசிச்சு சரி நாம் ரெண்டு பேரும் பண்ணிடலாம், அப்போ தான் அந்த அமௌண்ட்டும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. பசுபதியோட ஆளுங்க ரெண்டு பேருமே வெளியில் நிற்கிறத போலீஸ் வந்து பார்த்துட்டு, ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு தேவையில்லாமல் இங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை சார் எங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க இங்கே தான் அட்மிஷன் ஆயிருக்காங்க, அவங்களை பார்க்கறதுக்காக வந்தோம். சரி சரி பார்த்துட்டு உடனே கிளம்புங்க, இங்கெல்லாம் நிற்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து எங்கேயோ வெளியில போகிற மாதிரி போகிறாங்க. அங்கே இருக்க போலீஸ் எல்லாருமே சரி டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போகும்போது பசுபதியோட ஆளுங்க வந்து நம்ம இதுதான் நல்ல சான்ஸு, உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐசி ரூம்குள்ளே போகிறாங்க. வெண்ணிலா வந்து இவங்க ரெண்டு பேரும் வரதை பார்த்துட்டு இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே, அந்த பசுபதியோட ஆளாக தான் இருக்குமோ, நம்மளை கொலை பண்ண சொல்றதுக்காக தான் வந்திருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு கத்துறாங்க. வெண்ணிலா கத்துன உடனே அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. வெண்ணிலா வந்து மனசுக்குள்ளேயே Kaveri வேற நம்ம கிட்ட சத்தியம் வாங்கினா இல்லை, அதனால நம்ம உண்மை எல்லாத்தையும் சொல்லிடணும், பசுபதி நம்மளை எது வேணாலும் பண்ணிடுவாரு, அதனால நம்ம ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி நடந்தது எல்லாத்தையும் சொல்லிடணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. வெண்ணிலா அங்கே இருக்க நர்ஸ் கிட்ட, மேடம் நான் இப்போ ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி பேசியே ஆகணும், உடனே கூப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லும்போது நர்ஸ் வந்துட்டு போலீஸ் கிட்ட போயிட்டு, சார் சார் பேஷண்ட் வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணணும்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்னன்னு கொஞ்சம் கேட்குறீங்களா அப்படின்னு சொன்னதுனால போலீஸ் எல்லாரும் உள்ளே கிளம்பி போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் என்னங்க மேடம் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது வெண்ணிலா இருந்துக்கிட்டு, நான் உங்ககிட்ட எதையும் சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை, ப்ரெஸ்ஸை கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னதுனால ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு பேசுகிறாங்க. வெண்ணிலா இருந்துக்கிட்டு, என்னைய மொட்டை மாடியிலேருந்து கீழே தள்ளி விட்டதே அந்த பசுபதி தான், நானாக வந்து சூசைட் பண்ணலை, அதே மாதிரி அந்த இன்சிடென்ட் நடந்த இடத்துல விஜயும் இல்லை, விஜய்க்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, எல்லாருமே விஜயை வந்து தப்பாக நினச்சிக்கிட்டு ஒரு தேவையில்லாம நியூஸ் வந்து போய்கிட்டு இருக்கு, அதே மாதிரி விஜயை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க, இப்போ நீங்கள் உடனே வந்து விஜயை ரிலீஸ் பண்ணியே ஆகணும். இது வந்து பிரேக்கிங் நியூஸாக போயிட்டு இருக்கிறத பசுபதி வந்து பார்த்துட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. மனசுக்குள்ளேயே இந்த ரெண்டு ஆளை விட்டோம், இவனுங்களா வேஸ்ட்டு, அதுக்கு பதிலாக நம்மளே போயிருந்திருக்கலாம் போல. ராகினி வந்து பசுபதிக்கு கால் பண்ணிட்டு, அப்பா என்னங்கப்பா இப்படி வந்து போச்சு, நீங்க என்னென்னமோ பிளான் பண்ணீங்க, இப்போ அடுத்து உங்களை போலீஸ் தான் தேட போகுது, இப்போ என்னங்கப்பா பண்றது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது, எல்லாமே நான் பாத்துக்கிறேன் ராகினி, நீ எதுக்காகவும் கவலைப்படாத, நீ வந்து உன் உடம்ப பார்த்துட்டு நான் சொல்ற மாதிரி நீ அங்கேயே இரு, இங்க தயவு செய்து வந்துடாத அப்படின்னு சொல்றாங்க. Kaveri வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சாரதா இருந்துகிட்டு, என்னடி கங்காவுக்கு சத்து மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா? ஆமாம்மா அப்படின்னு சொல்லும்போது சாரதா இருந்துகிட்டு, ஏண்டி இந்த சத்து மாத்திரை வாங்குறதுக்கா இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கங்கா அங்கேருந்து வந்து, அம்மா Kaveri எனக்கு ஃபோன் பண்ணா இங்கே சத்து மாத்திரை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ தூரத்தில் போய் வாங்கிட்டு வந்தாமா. சாரதா இருந்துக்கிட்டு என்னமோ பண்ணுங்க, நீங்கள் பண்ணுறதே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து உள்ளே போயிடறாங்க. கங்கா இருந்துக்கிட்டு ஏ Kaveri டிவி போடு, போர் அடிக்குது, அதனால பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிவி போடும்போது Kaveri வந்து பிரேக்கிங் நியூஸை பார்த்துட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா, நம்ம சொன்ன மாதிரியே இந்த வெண்ணிலா வந்து உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டா, அது போதும் நம்மளுக்கு, எப்படியாவது Vijay வந்து இன்னைக்கே ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இனி அந்த பசுபதியை தான் அரெஸ்ட் பண்ண போறாங்க, நானும் இனி இந்த Vijay விட்டு விலக தான் போகணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும்போது கங்கா அங்கேருந்து வந்துட்டு ஏன்டி பிரேக்கிங் நியூஸ் நல்லா தானே போய்கிட்டு இருக்கு, ஏன் நீ ரொம்ப சேடாவே இருக்க, சந்தோஷமாவே இருக்க மாட்டேங்கிற, என்னாச்சு? அக்கா அதெல்லாம் எதுவும் இல்லைங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நிவின் அங்கேருந்து வந்துட்டு Kaveri நீ நியூஸை பார்த்துட்டியா, ரொம்பவே சந்தோஷமா இருக்குல்ல, இப்போதான் எனக்குமே நிம்மதியா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. யமுனா வந்து வீட்டில் இந்த நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு நம்ம நினைச்ச மாதிரி நடக்கவே இல்லை, இந்த Vijay வேற ரிலீஸ் பண்ணிட்டாங்களா, இதுக்கு மேல நிவின் வந்துட்டு விஜயும் காவேரியும் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோடவே சுத்திட்டு இருப்பாங்களே, அடுத்து நம்ம ஏதாவது ஒரு பிளான் போட்டு நிவினையும் காவேரியும் மீட் பண்ணாத அளவுக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிடணுமே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அந்த டைம்ல இந்த விஷயத்தை எப்படியாவது நிவின்க்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து நிவின்க்கு கால் பண்றாங்க. நிவின் இருந்துகிட்டு இப்பதான் நான் வீட்டுக்கே வந்தேன், காவேரியை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது யமுனா ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு ஆமா Vijay வெளியில வந்துட்டாருன்னு சொல்லிட்டு திருப்பி உங்க வேலையை ஆரம்பிச்சிட்டிங்களா, அப்பவே நினைச்சேன். Kaveri வந்து நிவின் கிட்ட போயிட்டு நிவின் வெண்ணிலா வந்து எப்படியோ ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி பேசிட்டா, நான் ஒரு தடவை வெண்ணிலாவை மட்டும் பார்த்து பேசிட்டு வந்துடுறேன், அவ பண்ணதுக்கு நான் ஒரு thanks மட்டும் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால நிவினும் காவேரியும் அங்கேருந்து கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. Kaveri வெண்ணிலாவை பார்த்து பேசிட்டு இருக்கும்போது ரொம்பவே thanks வெண்ணிலா, இந்த உதவி வந்து என் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வெண்ணிலா இருந்துக்கிட்டு இதோட எல்லாமே முடிஞ்சு போச்சு, நீ இன்னைக்கே Vijay விட்டு விலக தான் செய்யணும். Kaveri இருந்துக்கிட்டு சரி வெண்ணிலா கண்டிப்பா நான் இன்னைக்கே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு Kaveri அங்கேருந்து கிளம்புறாங்க. Kaveri கன்சீவா இருக்கிறதுனால வெண்ணிலா வந்து விஜயும் காவேரியும் ஒன்று சேர்த்து வைப்பாங்களா என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.